இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன Manjummel boys படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படம் ஒரு மலையாள படம் தான். இந்த படம் ரியலாகவே நடந்த ஒரு ஸ்டோரி, அவங்களுக்கு நடந்த ஒரு அனுபவம், அதை தான் இந்த ஒரு படமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லா பேருமே சேர்ந்து ஒரு டூர் போகலான்னு முடிவு பண்ணுறாங்க. எங்கே போகிறாங்கன்னா கொடைக்கானல். எல்லா பேரும் ஒரு வண்டியில் ஏறி போய்கிட்டு இருக்காங்க. ஒரு வண்டி பிடிக்கிறாங்க. வண்டி பிடிச்சி எல்லா நண்பர்களும் சேர்ந்து போய்கிட்டு இருக்காங்க. கொடைக்கானல் தான் போய்கிட்டு இருக்காங்க. போகிற வழியிலெல்லாம் சாப்பிட்றது, நல்லா ஜாலியாக ஃபோட்டோ எடுக்கிறது, நல்லா நல்லா ஜாலியாக அந்த படம் பார்க்கும்போதே நமக்கு ஒரு ஃபீல் தோணும். இந்த மணிக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு வந்துட்டு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கிற பார்க்கும்போது நமக்கே அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். நமக்கு அதாவது நம்ம நம்மளுடைய நினைவுகள் தான் வரும். அந்த பழைய கால அந்த நினைவுகள் தான் வரும். அந்த மணிக்கு இந்த படத்தோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா ஸ்ட்ராங்காக காமிச்சிருப்பாங்க. அதே மணிக்கு இவங்க கொடைக்கானலில் வந்து சேர்ந்துடுறாங்க. சேர்ந்ததுக்கப்புறம் கொடைக்கானலில் எல்லா இடங்களையுமே சுற்றி பார்த்து முடிச்சுட்டு கிளம்பலான்னு முடிவு பண்ணும்போது தான் அதில் ஒருத்தவன் சொல்கிறான், இங்கே வந்து குணா குகைன்னு ஒன்று இருக்குது, ஒரு இடம் இருக்குது, அது சூப்பரான ஒரு இடம், நம்ம அந்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு. அதில் ஒருத்தன் சொல்கிறான், இல்லைடா ரொம்ப லேட் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஆனால் இவன் வந்துட்டு இல்லை, நம்ம இவ்வளோ தூரம் வந்துட்டோம், அதையும் கூட்டி நம்ம பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்ன அப்புறம் எல்லா பேரும் சம்மதிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா பேருமே சேர்ந்து அந்த குணா குகைக்கு போகிறாங்க. அந்த இடமுமே ரொம்பவும் பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லான இடம். எல்லா பேருமே சந்தோஷமாக இருக்காங்க. அதில் ஒருத்தன் என்ன பண்ணுறான்னா, அதாவது அந்த குகைக்குள்ளே ஒரு குழி இருக்கிறத பார்க்காம அதுக்குள்ளே விழுந்துடுறான். இப்போ என்ன நடக்குதுன்னா, இந்த இவங்கள பதறி போயிடுறாங்க. பதறி போனதுக்கப்புறமா அந்த ஏன்னா அந்த குணா குகை வந்துட்டு தடை செய்யப்பட்ட இடம் அது. அந்த இடத்துக்குள்ளே போகக்கூடாது போல். ஆனால் இவங்க போயிடுறாங்க, அதே மீறி போயிடுறாங்க போல். இப்போ போய் இவங்க போய் உதவி கேட்குறாங்க. இவங்க சொல்கிறாங்க, நீங்கள் ஏன்டா அந்த பக்கம் போனீங்க, அங்கே தான் தடை செய்யப்பட்டிருக்குல்ல, நீங்கள் ஏன் போனீங்க, இப்போ நீங்கள் போலீஸ்கிட்ட கூட சொல்ல முடியாது, போலீஸ்கிட்ட சொன்னோன்னா போலீஸ் உங்களை தான்டா போட்டு வெளுப்பாங்க அப்படின்னு ஒருத்தவன் சொல்ல, வேறு வழியே தெரியல. உடனே அவங்க போலீஸ்கிட்ட போகிறாங்க. போலீஸ்கிட்ட செம்ம அடி வாங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். ஆனால் இருந்தாலும் அவங்க வந்து கெஞ்சுறாங்க போலீஸ்காரங்கிட்ட, எப்படியாவது என்னுடைய ஃப்ரெண்டை வந்து காப்பாற்றுக்கணும். உடனே அதுக்கு அந்த போலீஸ் ஆஃபீஸர் சொல்கிறான், ஏண்டா அந்த குணா கோயிலில் உள்ள அந்த குழியில் விழுந்தவங்க யாருமே இது வரைக்கும் உயிர் பொழைச்சி வந்ததா சரித்திரமே இல்லையடா, இந்நேரம் அவன் செத்து போயிருப்பான்டா அப்படின்னு. உடனே இவங்கனால அதை ஏற்றுக்கிற முடியல. ஏன்னா இவங்களுடைய உயிர் நண்பன். அதாவது இந்த படத்தில் நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற அந்த ஒரு சப்ஜெக்டை வந்துட்டு இவங்க ரொம்ப ஆழமாக பதிவு பண்ணியிருப்பாங்க.
அப்போ நமக்கு அது ஒரு விதமான ஒரு ஒரு ஃபீல் வந்துட்டு தோணும். சின்ன சின்ன காட்சிகள் தான். அவனை காப்பாற்றுற ஒரு சின்ன சின்ன காட்சிகளில் வந்துட்டு அவங்க அவங்க சின்ன வயசில் எந்த மாதிரிக்கு ஒரு அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்பில் நல்லா டீப்பாக இருந்தாங்க அதுங்கிறத அதை வந்துட்டு நல்லா க்ளீனாக அதில் காமிச்சிருப்பாங்க. அப்போ நமக்கு வந்து இந்த படம் பார்க்கும்போது எமோஷ்னலாக வந்துட்டு நல்லா கனெக்ட் ஆகும். இப்போ போலீஸ்கிட்ட வந்து கேட்டு பார்க்குறாங்க, போலீஸ்காரங்க சொல்கிறாங்க உன் ஃப்ரெண்டு நிறைய செத்து போயிருப்பான் அப்படின்னு. இருந்தாலும் இங்கே வாங்க வாங்கன்னு சொன்னதுக்கப்புறமா போலீஸ்காரங்க ஒரு விதத்தை சம்மதிக்கிறாங்க. கயிறெல்லாம் எடுத்துகிட்டு அந்த இடத்துக்கு போகிறாங்க. இப்போ என்னென்னா, அதாவது தீயணைப்பு அவ- அவங்களும் வந்துடுறாங்க, காப்பாற்றுறக்காண்டி வந்துடுறாங்க. ஆனால் உள்ளே இறங்குறதுக்கு பயப்படுறாங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, என்னுடைய ந- நண்பனை வந்து நாங்களே காப்பாற்றிக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்களே அவங்களில் ஒருத்தவன் அந்த குழிக்குள்ளே வந்து இறங்குறான். வந்து அந்த படத்தோட ஹீரோ. அவன் வந்து அந்த குழிக்குள்ளே இறங்கி, அதாவது ப- பல அடி பல அடி ஆழம் அந்த இது. அதில் இவங்க அந்த தீயணைப்பு அ, அவங்க அவங்க கொண்டு வந்த அந்த கயிறு கூட பத்தலை. அந்த நீளமே அ, கயிறு அவங்க கொண்டு வந்த நீ- பல அடி உயர் நீளம் உள்ள அந்த கயிறே பத்தலைன்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ ஆழம் இருக்குன்னு. உள்ளே போய்க்கிட்டே இருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்தா இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கயிறு பத்தலை, அதனால ஒ- ஒரு கயிறு கூட அவங்க ஜாயிண்ட் பண்ணி மறுபடியும் உள்ளே இறக்குறாங்க. உள்ளே இறக்குனதுக்கு அப்புறமா அவனுடைய நண்பன் வந்துட்டு இன்னும் உயிரோடு தான் இருக்கான். ஏன்னா அங்கே வந்துட்டு அந்த கொடைக்கானலில் வந்துட்டு சுற்றி ஒரு பேச்சு வந்துட்டு அஹ், ஒரு ஒரு க ஸ்டோரி வந்து போய்கிட்டு இருக்கு. ஏன்னா அந்த குகைக்குள்ளே விழுந்து விழுந்தவங்க யாருமே உயிர் பொழைச்சதாவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டு இந்த மாதிரிக்கு ஒரு ஒரு கதை வந்துட்டு சுற்றிக்கிட்டு இருக்குது. அப்படி உ- உயிர் பொழைச்சி வந்த முதல் ஆளுன்னு சொன்னால் நம்ம இந்த படத்தில் உள்ள அந்த அந்த அவன் தான் சொல்லலாம். அவங்க காப்பாற்றிடுறாங்க. காப்பாற்றுறதுக்கு அப்புறமா காப்பாற்றி வெளியில் கொண்டு வந்தோன்னே எல்லா பேருமே பார்த்து அப்படியே மிரண்டு போயிடுறாங்க. அதில் ஒரு ஒருத்தவங்க வந்து சொல்கிறாங்க, இங்கே மரணத்தை பார்த்துட்டு வந்திருக்கீங்க, நீங்கள் கடவுளுக்கு ச சமம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய காலை தொடுற அந்த சீன் ஆகட்டும், அந்த அந்த குழியிலிருந்து அவனை லாஸ்ட் அந்த எடுக்கும்போது அந்த ஒரு பாட்டு, அந்த குணா படத்தில் ஒரு பாட்டு இருக்குல்ல, அந்த பாட்டை போடுவாங்க. அதெல்லாம் நல்லா பர்ஃபெக்டாக பொருந்தி இருந்துச்சு. ஒரு ஒரு அற்புதமான ஒரு படம்னு சொல்லுவேன். எமோஷ்னலாக கனெக்ட் ஆகுற படம். அதாவது நான் இந்த படம் பார்க்கும்போதே கண் கலங்கிட்டேன் நான். ஏன்னா இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பு வந்துட்டு இருக்காங்களா அந்த மாதிரிக்கு. அதே மாதிரிக்கே இந்த கேரளாவில் வந்துட்டு ஒரு விளையாட்டு இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாடு சொன்னோம்னா ஜல்லிக்கட்டு, அஹ் கபடி இந்த மாதிரிக்கு தான் நம்ம சொல்லலாம். அதிகமாக விளையாடுற ஒரு விளையாட்டுன்னே சொல்லலாம். ஆனால் கேரளாவில் வந்துட்டு இந்த கயிறு இழுக்கிறது, அதை வந்துட்டு வடம்புலியாக ஏதோ ஒன்று சொல்லுவாங்க. அது இங்கே ஸ்கூல் ஃபங்க்ஷனில் கூட அந்த ஒரு விளையாட்டை வந்துட்டு அவங்க சேர்த்துருப்பாங்க. அது ஒரு கேரளாவில் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு விளையாட்டுன்னே சொல்லலாம். அது இந்த படத்தில் ஸ்டார்டிங்ல எல்லாம் இவங்க வந்துட்டு அந்த கயிறு பிடிச்சி இழுக்கிற இழுத்து விளையாடுறதெல்லாம் காமிச்சிக்கிட்டே இருப்பாங்களா? இது எதுக்கு இந்த சீனை வந்து இந்த படத்தில் வச்சாங்க, தேவையில்லாமல் எதுக்கு வச்சாங்க அப்படின்னு நான் யோசிச்சிட்டே இருந்தேன். ஆனால் லாஸ்ட்டு லாஸ்ட்டு அந்த ஒரு விளையாட்டுக்கும் இந்த ஒரு அந்த லாஸ்ட்டு சீனுக்கும் ஒரு ஒரு கனெக்ட் இருந்துச்சு. அது பர்ஃபெக்டாக அது பொருந்தி இருந்துச்சு. அதை பார்க்கும்போதே நமக்கு போய் எமோஷ்னல் அப்படியே கனெக்ட் ஆயிடுச்சு. ஒரு அற்புதமான ஒரு படம் அது. இந்த படத்துக்கு நம்ம என்ன ரேட்டிங் கொடுக்கலான்னா பத்துக்கு பத்து கொடுக்கலாம் இந்த படத்துக்கு, தாராளமாக கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இந்த படம் வந்துட்டு நம்ம நிறைய மலையாள படம்லாம் பார்க்குறோம். நிறைய மலையாள படம் வந்துட்டு படம் வந்துட்டு ஸ்லோவாக தான் போகும். ஆனால் நல்ல படங்கள் தான். ஆனால் படம் வந்துட்டு கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும். நம்ம தமிழ் படங்கள் மாணிக்க இருக்காது. தமிழ் படங்கள்லாம் படம் பார்க்கப்படி விறுவிறுப்பாக போகிற மாணிக்கு இந்த மலையாள படங்கள் வந்து அந்த மாணிக்க இருக்காது. ஆனால் ஸ்லோவாக தான் போகும். ஆனால் இந்த படம் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போச்சு. ஏய், இது என்னடா இது, இது எல்லா மலையாள படம் மாணிக்க தான் படம் மாணிக்க தான் இருக்குன்னு அப்படி நமக்கு ஒரு ஃபீல் தோணும். அதுக்கடுத்து நம்ம தமிழ்நாடு அப்படி என்ட்ரி ஆனவுடனே படம் வந்துட்டு ஒரு வேறு லெவலில் போக ஆரம்பிச்சிச்சு. ஸ்டோரி வேறு லெவலில் போக ஆரம்பிச்சிச்சு. அந்த அந்த இந்த குணாவோட குகையை வந்துட்டு ரொம்ப அழகாக காமிச்சிருப்பாங்க. கேமராமேன் அவர் எப்படி தான் அந்த குகையில எல்லாம் அவர் எடுத்தாருன்னு தெரியல. அவர் படமாக எடுத்தாருன்னு எடுத்தாருன்னு தெரியல. அந்த மாணிக்க ஏன்னா இந்த மாணிக்க ஒரு படத்துக்கு வந்துட்டு நல்ல ஒரு திறமை வேணும். கேமராமேனாக இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு திறமை வேணும். அது இந்த குகையை வந்துட்டு அந்த அளவுக்கு நல்லா தத்ரூபமாக காமிச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த படம் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு படம். நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். படம் பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள். இது ஒரு வித்தியாசமான ஒரு படம். என்னை பொறுத்தவரை சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த படம் ஒன் ஆஃப் the best படமாக இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். நான் அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு படம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.